கொஞ்ச நேரம் விளையாடு தயவு செய்து சாமி ஆடுறது இந்த தெய்வம் எந்த அளவுக்கு இருக்கு இந்த உலகமே பார்க்கணும் இந்த தற்காவுடி தெய்வம் அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு படப்புறங்காலி போத்தாங்கற உடம்பரம் படுக்க களிசரி காளி முனி ஐயா ஒத்த காலி ஜப்பானி ஒரு காலு நொண்டியா அந்த ஜப்பானி இந்த சோனையா எல்லா தெய்வமும் இன்னமும் வீரத்தோட இருக்கா மனுஷனுக்கு தான் மருந்துச்சு கட்டனியா முத இப்போ தெய்வத்தை மருத்து கட்டுறேன் ஒரு ஊரில் எல்லா மக்களும் ஜெலிப்பாக நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அந்த ஊரில் என்ன காரணம்னு பக்கத்து ஊருக்காரையும் பார்ப்பேன் அங்கே இந்த ஜாமி தான்ண்ட காரணம்னா ஜாமியை கட்டுறேன் எங்கள் ஊர் களிச்செடி காலிமணியாக கட்டிவிட்டாங்க இப்போ அதெல்லாம் எங்கள் அப்பா ஜாமியை ஆடி எல்லோரும் உடச்சி எடுத்து மறுபடியும் அது பல வீரம் குறையாமல் இன்றைக்கி அருள் கொண்டு இருக்கிறது சாமியை கூப்பிட போகிறேன் சாமி வந்து ஆடுனால் தயவு செய்து பிடிக்காதீங்க குறிப்பாக பொம்பளை பிள்ளை ஆடும்போது எலை போய் பிடிக்கிற வேலை வச்சுக்கிட்ட மணிக்கட்டோட உடிச்சே வருவேன் அவன் லவ் ஒரு ஆடிச்சான்னு நிறைய பேர் அதை பார்ப்பாங்க அப்போ தான் வரட்டு பாச்சலை பாய்வேன் எக்கோ வச்சு சார் போய் சேதபதி நாடு சேதப்பதி நாடு ஏன் சிவகங்கை என் நாடு பொல்லாத சிவகங்கை நாடு என் காளியம்மா உனக்கு அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்கை சிமைய விட்டு இந்த தற்காகுடி கிராமத்துல இருக்கக்கூடிய உன் தங்கச்சி இந்த முத்தாளனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழியும் போட்டல என் வீரம் குறையலடா இந்த மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி நார நர பறக்க முடியலையூடாமகன் நாப்பத்தெட்டு மட காவலா அந்த நாற்பத்தெட்டு மடையும் அந்த காலம் கலங்கும் போகுதாம் பூ அதை அடைக்க முடியாம கண்கலங்கும் காலம் போகாது நாப்பட்டு மடைய விட்டு கிளப்பு இன்னைக்கு தற்காவுடி கிராமத்தில் கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி ஆதி காலம் இந்த தற்காவுடில நம்ம கிழவிய கிழவியெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க குடிக்க உரலில்லே குடியில கிழவன் கிழவனுக்கு கும்புடெல்லாம் சாமி சாமி கும்புட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணலகம் பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்லை இன்னும் அம்மாண்டும் போயிரும்னு தற்காக்குடியில பனிரெண்டு வருஷம் பாராமலையில் அப்ப கம்மா உள்ளெல்லாம் கல்லும் புல்லும் எய்தா அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுந்துச்சா நான் எப்படி மக்க வளர்க்க போறேன் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன் பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க முத்தாள அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா உலுக்கிய ஆடையில தற்காக்குடியில கிழக்க குமுறுடா மேகமல்லா கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா அப்ப கோடை மாலை நம்ம கோவ கோவக்கீரை பிடுங்கி புள்ள வளர்க்குறாடா அது நாளையில நம்ம கிளவிங் கிளவி ஓடையில இந்த முத்தாளமனுக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம மயிலா கால ரெண்டு ஊட்டிய அப்ப கனத்தாவத்தி முத்தாளுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை அஞ்சு லட்சம் விதியாம்பியாவதி பட்டனமா அங்க தேங்காய் வளர்த்துக்கு நம்ம அளவே தெரு முட்டி விதிக்கும் அத்தீர் வாசத்துக்கு ஆனக்கல் ரோட்டுக்கு என் முத்தால் அவனுக்கு சீல எடுக்கிறதுக்கு சும்மா கல் ரோட்டுக்கு அங்கே பூப்பாரம் தானே தி முத்தாளம்மனுக்கு சாமி மும்பூட நம்ம கிழமை சாமான்லாம் ஏற்றி அங்கே பூப்பாரம் தானே தி அங்கே புல்லா மாடு ரெண்டு ஊட்டி ஒத்தக்கடை வழியனி வரையில் பூவாடைக்கு பாண்டி முனி வண்டி ஏன் மறிக்கிறான்டா அப்போ நம்ம கிழவேன்னு சொன்னானா பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு நான் இது நம்ம மனசில் வேண்டுன்னு தற்காவுடைய முத்தல மலை காணமுடா அப்போ வண்டி மூக்காணி கட்டைகளை உட்காந்து அட மாட்டா போவான் எந்த பே என் முத்த நம்ம புடி கொடுக்க மாட்டாடா கல் நல்ல கம்மாயா உனக்கு முத்தாங்க உனக்கு உடமரம் தாம்படுக்க உனக்கு அறநூறு நல்ல வருஷம்மா என் பொல்லாத தரும முடியாட்ட உனக்கு சீம கருவ உடமரம் தாம்படுக்க அந்த உடமரத்தும் உள்ள ஒத்தம் உள்ள எவனும் எடுக்க முடியாதுடா முன்னடி ஊத்து கல்லுசரி மந்தையில் வத்தல என் ஆடு என் காளி முனி ஐயாட்டா வீரம் பத்தல தற்காக்குடியில இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தல என் கெட்டிக்கார சாமி வர போறயா உன் தொட்டியும் பிள்ளைங்களை பேயடிக்க விட போறியாட்டா உன் கல்லிச்செடி கம்மாயை விட்டு கொஞ்ச நேரம் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த தற்காவுல இருக்கிற முத்தா நமனை கூட்டிக்கிட்டு நான் இந்த ஊரில் நிலையா நிற்கிறேன் நான் மக்களுக்கு கைகால சுகத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆயிரம் பாட்டுல சாராய பாண்டி முனிக்கு அடின ஆக்கி பார்த்தா மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் ஜிமியா பாண்டி முனிக்கு முனினா கேக்கு பார்த்தாது பூ தற்காவுடியில் சுருட்டு வாட அடிக்குதான் பூ உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா அந்த மலையாளத்து பதினெட்டு ஆடர் கலைஞா படிக்கட்டாக்கி உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா உனக்கு ஊதி வத்தி வாடதான பூ பிடிக்கிட்டா என் பதினெட்டாம் படி பெரிய கரம்பு கொஞ்ச நேரம் எந்திரி தங்க நல்ல சாமி புடியருவாடும் பிச்சருவா விச்சருவாளு பிடி அருவா சாமி பிடி அருவா சரியான பிச்சருவா சாமி விச்சருவா வெள்ளி நல்ல புடியறுவா நொண்டி சொன்னயாடா புடிய நீ விளையாடும் என் வீச்சரோவா ரூபா சாமி வீச்சருவா பிடி அருவா சாமி பிடி அருவாச்சுவா சாமி வீச்சருவாளு புடி அருவா சாமி புடியருவா அசையால வீச்சருவா நீ எடுச்சா ராஜா என் ஆளுயர் என் வீச்சருவா என் அசையாத என் புடி அருவா சாமி புடியருவா குழந்தையெல்லாம் நீ வளர்த்தது உண்மையானா இந்த தற்காவுடைய நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு தயவு செய்து சாமி ஆடுறது இந்த தெய்வம் எந்த அளவுக்கு இருக்கு இந்த உலகமே பார்க்கணும் இந்த தற்காவுடி தெய்வத்தை யாரும் அசைக்க முடியாது தயவு செய்து யாரும் சிரிக்க வேணாம்

அங்கதான் உனக்கு படுக்கை ஆடாத மேல மாட எல்லைய விட்டு காண்டி எல்லைய விட்டு கருப்பணத்தான் கூட்டி வார பொல்லாத வாண்டி முனி ஏ பச்சா புள்ள ஏ ரூபம் கொண்டு ஏட்ட நீ விளையாடும் ஏ காலம் எப்ப பச்சை புள்ளைக்கு கூட நான் இருக்கேன்னு காமிச்சேன் இந்த தெய்வம் சலங்கையிட்டு கருப்பேன் சலங்கையிட்டு கடமணிய மே மேமாட்டு நீய மேமாட்டு என் பறக்குதான் ஏ சங்கோதர ஏ பார்வ மாத்தான் என் கீ நாடா கருப்பேன் கீ நாடா பிறந்த அது மலையாளம் ஜாமே மலையாளம் பேரு கொண்ட அழகமலை அந்த தீத்தாக்கார ராக்க வணங்கி அந்த அழகமலை எல்லையை விட்டு கொஞ்ச நேரம் புறப்பட்டு இந்த தற்கா ஓடி உன் தங்கச்சி மலை கூப்பிட்டு விளையாடு ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரப்பு வரான் தாராண்டா தங்க கரப்பு வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரப்பு மரம் தந்தாண்டா தங்க கரப்பு மழையம் அழகா அழக மாமது ரக சிலையாக எந்த முன்ன சீரை பார்க்கிறாண்டா தான் எங்க கரப்பு வர தாராண்டா தங்க கரபு அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரபு வர தந்தாண்டா தங்க கரபு அட வராண்டா எங்க கரப்பு வர தாராண்டா தங்க கரபு கிராமத்திலே பெருக்கும் தெய்வமையா பொல்லாத மனா முத்தாளன் கெட்ட தாராளையா மக்களுக்கு கேட்ட தாராளையா தர்காகுடி கிராமத்திலே வித்திருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளமே கேட்டவரம் தாராளையா மக்களுக்கு கெட்டவரம் தாராளையா కేటవరం తారాలయ్యా మక్కలుకు కేటవరం తారాలయ్యా అల్లి కుర్త సాంబళయ్యా ఆరంభ హోరయ్యారయ్యా கொடுத்த சாம்ப அரும்பு குறையாத வீரமாக இருக்கிறாளையா தர்காக்குடி முத்தாளமன் எல்லா மக்களையும் காக்குறாளையா தற்காக்குடி முத்தாளமன் எல்லோரையும் காக்குறாளையா தர்காகுடி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத முத்தாளம்மனா முத்தாளே தாராளையா மக்களுக்கு வரன் தாராளையா கோடான கோடி தாராளடான உன்னை தான் வணங்குதம்மா கோடி உன்னை காண வந்துடுதம்மா உன்னைத்தான் வணங்குதம்மா வேண்டு வரம் மக்களை எல்லாம் மக்களையெல்லாம் காக்கிறாளையா தர்காகுடி கிராமத்தினே இருக்கிற தெய்வம் ஐயா கொள்ளாத முத்தாளம் மனா கெட்டவரம் கேட்டவரம் தாராளையா மக்களுக்கு கேட்டவரம் தாராளையா நன்றி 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 சாமி எந்த அளவுக்கு இருக்குன்னு மேடையில் நின்று நான் கூப்பிடும்போதே எனக்கு தெரியும் நாங்கள் பரம்பரை கோடாங்கி நம்ம தெய்வம் துடியா இல்லைன்னா ஒரு ஊரில் ஒரு தெய்வத்தை கூப்பிடுறது எளிதல்ல ஏன்னா அன்றைக்கி எங்கள் ஐயா சொல்லி கொடுத்த அந்த வாக்கும் அள்ளி கொடுத்த சாம்பலும் இதுவரைக்கும் வீண் போகலை எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் தினசரி பெண்கள் எல்லாம் வெள்ளி செவ்வா இந்த முத்தாளம்மனை வணங்குங்க இங்கே எல்லோருமே நூறாண்டு கால நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் அழல் நன்றி வணக்கம் பாடல் அரசி அப்படி நீங்கள் சுந்தரி நாட்டியா தாரகை அஞ்சரை வரைக்கும் எவன் கொண்டாட்டின்னு தெரியல உள்ள ஒரு ஒம்பல நல்ல உருண்ட பூஜனை மாதிரி பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கா அதை அப்பப்போ அமைக்கி பார்ப்பேன் சைக்கிள் டயரில் காத்திருக்கிற மாதிரி தான் என் பொழப்பு காலையில் புரிஞ்ச வந்து பைக்கில் கூட்டு போயிடுவேன் சரி எல்லாமே ஒரு சயத்துக்காகத்தான் வாழ்த்துக்கள் புதுகை எம் வளர்மதி அவர்கள் வகைபால் வெள்ளூர் துவைபால் போதும் போதும் என போதை சென்று பரபா இனம் பாடி பாடல பல ஜோடி சேரல மனம் போல் பா கொண்டாடன மனம் போல் பா கொண்டாடன ஆசை நூறு வகை வாழ்வின் நூறு சுமை வா போதும் போதும் அண்ணா போதை சேர்ந்து வரவா ரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் புத்தமலை தேனாக வந்தவரை லாபம் உள்ளவரை மோகம் உள்ளவரை நீப்பாடு ஆக பெண்கள் நாலு பகை இல்போம் நீண்ட நூறு வாழ் போதும் போதும் சேர்ந்து வா வா சொல்றேன் இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கருங்காலுடி தெய்வம் சவுண்ட் சர்வீஸ் கருங்கால தெய்வம் தெய்வம் నల్ బాటి